மயிலாடுதுறை அருகே செம்பனார்கோவில் ஒன்றிய அலுவலகத்தில் மழைக்கால முன்னெச்சரிக்கை குறித்து அதிகாரிகளுடன் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பூம்புகார் தொகுதி எம்எல்ஏ நிவேதா முருகன் பங்கேற்று ஆலோசனை வழங்கினார். வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செம்பனார்கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மழைக்கால முன்னெச்சரிக்கை குறித்த சிறப்பு கூட்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அரசு அனைத்து துறை அலுவலர்கள் மற்றும் கிராம ஊராட்சி செயலாளர்கள், முன்னாள் ஊராட்சி பிரதிநிதிகளுக்கு வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை குறித்தும் பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்தும் பாதுகாப்பு பணிகள் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் பாதுகாப்பு பணிகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வகையில் அனைத்து ஊராட்சிகளிலும் பேரிடர் மற்றும் புயல் பாதுகாப்பு, நீர் மேலாண்மை துறை அலுவலர்கள் தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தினார். இக்கூட்டத்தில் செம்பனார்கோவில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சுமதி, மஞ்சுளா, திமுக ஒன்றிய செயலாளர்கள் PM Anbazhagan, M Abdul Malik, Amirtha Vijayakumar, அரசு அலுவலர்கள், மாவட்ட திமுக பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.